எதுவும் பிரச்சனையா எதுவும் ஜண்டை ஓட்டிக்கல அப்புறம் ஏன் இந்த சவுண்டு என்னைய பார்த்தா லவ்வரை பார்த்து நாக்கை வடிப்பேன் என்னையே பார்த்து நாயே ஓகே ஓகே ஊர எங்கள் அண்ணன் என் தம்பியை அங்கிட்ட இடம் இல்லாத அப்புறம் இடம் இல்லையா நீங்கள் நல்லா யூரின் போகலாம் ஆனால் ஊட ஆள் தொலைஞ்சேன் சட்டிலேயே ஒன்றுக்கு போனாத்தேன் அதுக்குதான் எங்கள் நாடகம் பார்க்க வரும்போது பேம்பஸ் மாட்டிக்கங்க பேம்பஸ் இல்லாத ஆள் தலையானையை மாட்டிக்க நினைச்சு இடம் கொடுத்துருவாங்க இன்னைக்கு வாய்தா இல்லையா வெள்ளிக்கிழம வருவியா ஏங்க அந்த வண்டியை ஒரு ரவுண்ட் இப்படி விட்டு அண்ணே அண்ணன் கம்மாயில இருக்க சொல்லிட்டு அண்ணே போனே நீ முத முதல் நல்லா பேசினா தண்ணியை போட்டோன்னே கிளம்பிட்டேன் முதல் வரும்போது மரியாதையை பார்க்கணும் தமிழ் ஆகினேன் நம்ம ஊர்ன்னு நல்ல ஊருன்ட்டு இப்போ கட்டி நினச்சிக்கிட்டு உள்ளே வந்து என்ன சித்திரைப்படுத்துகிற புண்டாட்டியை படுத்துன மாதிரி பேப்பை எக்கோ வச்சு சார் போய்ங்க ஓகே ப்ரோ ஏய் செட்டு நல்ல நல்ல இலவட்டமாக இருக்க கப்ளிங் கப்ளிங் பண்ணுறா நீங்களே எங்கிட்ட வேலைக்கு போக போகிறாங்க டொங்காவது தெரியுறாங்க ஒல்லி கருவில் மண்டி ஓட்டு தமிழ் செக்ஸ் வீடியோ தான் என்ஜாய் பண்ணி ரத்தம் அமைத்துறீங்கப்பா என்னது அன்னை தந்தை தான் வணங்கி அன்னை தந்தை தான் வணங்கி அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை ரொம்ப அடி வாங்கியிருக்கேன் அதுக்கு ஏன்டா கண்டாலி மணி நீ அழுகுற நேத்தெல்லாம் அடிச்சாக்கண்ணே அடிச்சாங்களா சாத்தி போட்டு அடிச்சாங்க அன்னை எரும் சாபிஸ் போட்டு விடுறேன் சரி சரியா அன்னை தந்தை தான் வணங்கி அன்னை தந்தை தான் வணங்கி எவ்வளவு வந்திருக்க அண்ணன் தம்பிகளை நான் வணங்கி வந்திருக்கும் அண்ணன் தம்பிகளை தான் வணங்கி சகோதர சகோதரிகளையும் நான் வணங்கி சகோதர சகோதரிகளையும் நான் வணங்கி படரப்பட்டி கிராமத்திலே கட்டண கட்டளகி நமக்கு சத்தி விநாயகருக்குடி இருக்கர் குங்கும பொட்டலகி சாங் ஸ்டார்டிங் அன்னை தென்றல் வணங்கி ஜர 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 அன்னை தந்தை நான் வணங்கி வணங்கிப்பட்டி அருமைப்பட்டி கிராமத்தில் என் கட்டண கட்டகி நமக்கு சத்தி விநாயகர் குடியரசு சொல்லி வச்சா பதினெட்டாம் படி பெரிய அல்வாக்கு சொல்லி வச்சா அல்வாக்கு சொல்லி வச்சா பதினெட்டாம் படியாக்களை வாழ வச்ச நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சாட்டு வச்சா மக்களை வாழ வச்ச

ਦਾ போதும் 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 லென்த் ஓவர் தம்பி கத்தாது எறும் சாபிச பேரன்பு பேர் அன்பு உயிரிலும் மேலான எந்த நாடாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு அன்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும் அதில் தான் அதனால தான் என் தமிழையும் கணேஷ் பயில போடுறோம் இந்த மாதிரி ஜட்டி போடாமல் வர்றாரு ஓ ஸ்லாங் என்ன அதை பார்த்துட்டு கண்ணுல தட்டார்னு அடிக்குதுன்னா வர்றேன்னு நடத்தான் சும்மா இல்லை இங்க அண்ணே அங்கே உக்கார வேணா அங்கே பாடு மல்லாக்க இங்க பாடு தொப்புள்ள மாவில் கடுக்கிறேன் எதுக்கு நீ வந்த நீரத்தில் அங்கிட்ட வேணா அடிச்சு புலந்து விட்டாங்க நினைக்கிறேன் அடிச்சு போடாமடா எனக்கு கார் டிவு கட்டணும் நல்லா இருப்பேன் ஏன் இங்கே வர்ற டான்ஸ் காரை பிள்ளை பார்த்து என்ன பண்ண போறேன் அங்கிட்டு போய் அடிச்சு விட்டு போலாமனு ரைட் ரைட் அப்புறம் எதுக்கு வர்ற அந்த வயசில் என் அன்பு கொண்ட என் உயிரல் மேலான்னு இங்கே பசுத்தோருக்கு உணவு கொடுப்பதில் கேப்டன் விஜயகாந்தா இருக்கக்கூடிய என் அன்பு ஆண் சிங்கங்களே புருஷனுக்கு ஜோரை போட்டுத்தான் நீ உணவு அளிப்பாய் மேடம் உங்களை தான் புருஷன் எங்கட்டு கிடந்தா என்ன உனக்கு தேவை சீரியலு ரிமோட்டு கொக்குரி தின்றுட்டு குசிக்கிட்டு போ பேரன்பு கொண்டு என் தாய்மார்களே வருங்கால வாலிபர்களே இப்ப படித்து கொண்டே பறிச்சு பெருசு கிடையாது பிரிப்பேடு தான் பெருசு அப்படின்னு பிரிப்பேடு விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போதே நீக்குறக்காரன் கிராஸ் பண்ணேன் அப்ப உடனே வப்பாட்டை போய் சொல்றேன் இதை வச்சு கொடுங்கப்பா நல்லா இருக்கு அப்படின்னு ஏன்னா காலை மாறிப்போச்சு இப்போ கெடுக்க நம்ம தேவையில்லை ஏன்னா என்ன நீக்குறக்காரங்க அவ்வளோ அழகா இந்த அவரை கிளச்சிக்கிட்டு பாரு அவர் அந்த கிராஸ் தான் ஆனால் கடல் உள்ளூங்கிடுச்சு எது எப்படி இருந்தாலும் சிரிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் அடுத்தவனுடைய வாழ்க்கையில போராப்படாமல் வாழக்கூடிய மனிதனை நான் பாதம் தொட்டு வணங்குறேன் இந்த கைதட்டினாலெலாம் போராப்பட மாட்டேன் கொஞ்சம் உள்ள வரியா ஒரு ஸ்கேனர் அனுப்பிவிட்றியா எங்கே வாய்ப்புள்ள ராஜா ஒரு ஊரில் காரை வெட்டு இறங்கின அப்புறம் சண்டை சண்டை பார்த்தா அம்பளாறுலாம் சட்டியோடு தர்றாரு கூட நாற்று புடுங்க போகிறான்னு பார்த்தா புறம் சட்டி ஊரம் ஓட்டேன் போன தீபாவளிக்கு எடுத்தது புஷ்பான அப்படியே லாங் பார்த்தா அங்கிட்டு பொம்பளைய பாவாடை கிழிஞ்சு சாக்கெட்டு கிழிஞ்சு ஒவ்வொரு பொம்பளையும் காற்றை கடிச்சு உருண்டு அங்கிட்டு ஒரு ஆள் விதரை பிடிச்சிக்கிட்டே ஓடுறேன் இவனை விதறில் கடிச்சிருக்கேன் கல்கோனா நினச்சி கடிச்சு பாஞ்சு போலீஸு கண்ணீர் புகை குண்டு வேற என்ன சண்டேன்னு கேட்டேன் அப்போ அம்பளார் அழுதுகிட்டே சொன்னார் ரெண்டு பேரும் மாமே மச்சனைங்க தான் ஒரு பிரச்சனை எழுத்து விட்டாங்க என்ன சண்டேன்னு கணேசி போயில கேட்டிருக்கேன் அவன் கொடுக்கலன்னு இருக்கேன் பாஞ்சிட்டாங்க வேற ஒன்றும் இல்லை கணேசி போயிலைக்கு ஊற கலவரத்தை விட்டேன் அதே எப்போ என்ன நடக்குனே தெரியாது இப்போ மைசேட்டை தள்ளி விட்டு போக போகிறேன் அல்ல அந்த பாக்ஸில் நிற்கிற ஆளு பாக்ஸை நகட்டி தூக்கிட்டு என்னப்பா அந்த கொட்டையில கடி வாங்கினா இருக்கார் அவர் தான் கேமராமேன் நிக்கிறேன் பின்னாடி அவன் கீழே பார்க்குறாங்கண்ணா உண்மையிலே எல்லாம் சிரிக்கணும் நீங்க நீங்கள்லாம் நல்லா இருக்கணும் என்கிட்ட நல்லா இருக்கணும் ஏ நல்லா இருக்க முடியாதுப்பா நீ நல்லா இருந்தாத்தையும் நீயே பா ஸ்டிக்கை வச்சு நடக்கிற உனக்கு கழுத்திருப்பேன் பேச்சேவலை பதிச்சிருக்கேன் அந்த ஸ்டிக்கை கேட்டிருக்கேன் ஒருத்தன் தரல கழுத்துட்டு போய் சேவலை பதிச்சு வச்சுட்டு அவன் கால் அடியில் ஏன்னா போகாமல் நிறந்த உலகம் அதுவே போறாமல் போட்டி போட்டி ஓட்டு நம்மெல்லாம் வாழ கற்றுக்கிறோன்னு உலகத்திலே மகனோ மகளோ எந்தளவுக்கு வாழ் வாழனாலும் வாழ்ந்தாலும் போராமடையாத ரெண்டு ஜீவனை யாருன்னா பெற்ற தாயும் தகப்பண்ணேன் மற்ற எல்லாமே போராமடைவாங்கயா இந்த உலகத்தில் இனிமேலும் நம்ம பிறக்க போகிறது கிடையாது இருக்கிற வரைக்கும் அண்ணன் தம்பியாக இருங்கயா சாதி மதம்லாம் ஒரு மேட்டரே கிடையாது சாதி மதம் அப்பாறுபட்டது தான் இந்த தமிழ்ன்னா உலகத்தில் தமிழனுக்கு தமிழை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க வந்துட்டேன் பிரேரேஸ் போட ஹிந்திக்காரன் பிரேரேஸ் போட ஹிந்திக்காரன் வந்துட்டேன் அந்த கண்டாளிமாயிட்ட சொல்ல முடியலை கே அங்க அப்பே இந்த ப்ரேரேஸுன்னு சொன்னமுன்னா கே ஜாஹான் தீ நிமிஷம் தான் பெதுனோ விதோ கணேஷ் போயிலே மும்பிட்டு வச்சுட்டு போகிறேன் கே பய்யா பதினஞ்சு நிமிஷம் ஐயோ போட்டு விளக்கெனியெலாம் ஊத்துறேன் அதை நம்மாளும் சாப்பிட்டு போட்டு இதில் சிக்கன் பொடி சேர்த்திங்களா ப்ரோ அவன் கே கதா கதா அவ்வளோதே இது ஒரு என்ன கன்றிட்டுக்கு வந்துடுவாங்கப்பா கன்ரீட்டுக்கு வந்தால் நம்ம ஸ்டாப்பு சொல்கிறது தெரியாத அவன் இதுக்கு துவரங்குறிச்சியில் இறக்கி விடணும்னா கொண்டு போய்விடுவேன் திருச்சியை தாண்டி அங்கேருந்து நம்ம தெருவில் தெரியாமலையே அதே மாதிரி எந்த அந்நியர்கள் வந்தாலும் ஐயன் நாட்டிலேருந்து வந்தாலும் நாங்களும் வாழணும் நீங்களும் வாழுங்கயான்னு சொன்ன ஒரே ஒரு இனமென்றால் தமிழன் தாயா இந்திய மாநிலத்துக்குள்ளே என் தமிழே வாகனம் ஓட்டிகிட்டு போனால் இங்கே மறைச்சி அடிக்கிறேன் நாங்கள் அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகணும் செய்ய மாட்டோம் யா செய்ய மாட்டோம் எங்களுக்கு நான் பிள்ள இருக்குது மனைவி இருக்குது எல்லாத்தையும் நாங்கள் யோசிப்போம் அதனால தான் இந்த தமிழன் புகழ் உலகம்பூரா பேசிக்கிட்டு இருக்கு இங்கே அல்லது அதுதான் தமிழ்நாடா அங்கிட்டு ஆந்திராவா ப்ரோ இல்லை இங்கிட்டு கேரளாவா கேரளா தமிழ்நாட்டில் தமிழன் கஷ்டப்பட்டு உருவாக்கின கலையை எந்த கலையாக இருந்தாலும் நீங்கள் வாழ வைக்கணும் ஏன்னா உங்கள் நம்பி தான் அந்த கலைகள்லாம் இருக்குது இன்றைக்கி நாடக கலை நம்பி இருப்பது கிராமத்தார்களையும் அன்பு தமிழ் உறவுகளையும் இருக்கு அந்த மாதிரி தமிழகத்தில் நிறைய நாட்டுப்புற கலைகள் இருக்குது மேலே வாசிக்கிறவங்க இருக்காங்க ட்ரம் செட்டு எத்தனையோ கலைகள் இருக்குது குதிராட்டம் ஒயிலாட்டம் நீ அப்படியா கல்யாணத்துக்கு போய் கேரளா காரைங்களை கூப்பிட்டு வர்ற அவங்க வாத்தா ஒத்த பக்கத்து மண்டையை வலிச்சு அந்த பொம்பளைய ஊற நீர்மலைக்கு போற மாதிரி வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளையும் மடுவ தூக்கிட்டு வந்துடுறான் பூரா பெட்டக்ஸ் எல்லாம் சிம்ண்டு முட அப்படியே ஆடு அதை நம்ம வயலுக்கு செப் செல்ஃபி எடுத்துட்டு இளவட்ட கல்லே எடுத்த போதும் எடுத்த படம் அதே வச்சிருவேன் வந்து அடிக்கிறாங்கடா சண்டை மலாடுதா குடுபிடுதாடு கச்சாடு சண்டை மேலன்னு சொல்லிட்டு நமக்குள்ள சண்டை தொட்டு போயிடுவேன் என்ன என்னப்பா நல்ல மண்டி போட்டு அடிப்பாங்க

எல்லாத்துக்கும் வேலை இருக்கும் இந்த நிற்கிற ஆள் உட்காந்துருக்க ஆளுகள்லாம் ஓசி பைக்கில் வந்தால் கைதுக்கு கைது ப்ளீஸ் ப்ரோ தூக்குங்க ஒரு ஐடியா சொல்கிறேன் உனக்கு நாடகம் பார்க்கவே மனசு வராது உன்னை ஏற்றிட்டு வந்தேன் மாதிரி அவனே வாசி பண்ணுவேன் ஐயோ ஒரு மாதிரியா நகழ்றான் ஐயா விட்டுட்டு போயிட்டேன் எட்டு கிலோமீட்டர் போகணுமே ஆனால் அந்த ஆள் ஒன்றுக்கு இருந்தாலும் நம்மளால சும்மா வந்து சிப்பாக கழட்டுவேன் இருக்காட்டா விட்டுட்டு போயிடுவானா ஆனால் பிடியெலாம் பற்ற வைக்க சொல்லுவாங்க ஓசி வண்டியில் வந்துவிட்டோம் தலை இலத்துக்கு ரகம் சீரட்டை பற்ற விட வச்சு மூஞ்சிலே புக விடுவேன் அவன் ஓனர்ல நம்மளை ஏற்றிட்டு வண்டியா ஓ வண்டிடுவேன் ஹலோ ப்ரோ மூஞ்சியில் புகை வருது அப்போ நான் வெட்டு போயிடுவேன் அப்புறம் அவளை வாய்க்குள்ளேயே விடுங்க இவன் கணேஷ் புயலெல்லாம் உருட்டி வாயில் வைக்கணும் கணேஷ் புயல்லாம் போடுங்க அடுத்து இப்போ கணேஷ் புயல்லாம் அடுத்து விசால் புயல்னு ஒன்று வருது அதையும் போடுங்க இதில் தமிழ் ஐடியாவுக்கு மிஞ்சி யாருமே கிடையாது தெரியுமா இந்த கோயிலை வைக்கிறதே பல இடத்துல வைப்பான் இங்கே வைப்பேன் ஏன் முதல் இங்கே வச்சிங்க இப்போ மாற்றி வைக்கிறீங்க பொத்து போச்சு ப்ரோ அப்புறம் இங்கிட்டு வைப்பேன் அப்புறம் இங்கிட்டு எரியுது இங்கே வைப்பேன் அப்புறம் வச்சு அங்கே வச்சா என்னென்ன ஆகும் இரு ஆராய்ச்சி வந்து சொல்கிறேன் இதில் எந்த கட்ட வழக்கம் இல்லாத ஒரே ஜீவன்னா பெண்கள் தான் கைதட்டலையில் உங்களுக்கு கிரகம் பிடிச்சி ஆட்டுதுன்னு அர்த்தம் நெக்ஸ்ட் வர்றீங்க எந்த கட்ட வழக்கு இல்லை ஆனால் ஒரே ஒரு கட்ட வழக்கை மட்டும் சாகர வரைக்கும் விடாறேன் ஆமா லோன் வாங்கி வை லோனு வாங்கி வை லோனு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் தா நமக்கு குடும்பத்துக்கு ஆகாது இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்கி புரிசம்புறயா தெரியாது லோனை வாங்கி பூரா லோனு வந்தால் வந்தா பின்னாடி போய் மண்ணை வார்த்தை ஊத்துறேன் அவன் நாசமா போக அவன் பொடுக்குன்னு போக ஆனால் லோனுக்காரன் சுதாரிச்சிட்டேன் அவன் முன்னாடி எலும்பு சம்பளத்தை அறுக்குறேன் நீ மன்னவா தூத்துற கண்டாலி மலை நீ வா அஞ்சு வேறு சிரிக்குது அப்போ இந்த ஊரில் லோனில் தெரியுதா எங்கள் ஊரில் ஒரு பொம்பளை அது பேர் ஜெயான்னு நினைக்கிறேன் ஆமாம் லோனை வாங்கி வச்சிருச்சு ஏழு லட்சம் அவனும் பாவன் லோனுக்கானே ஒன்றாந்தேதியிலேருந்து இருபதாந்தேதி வரைக்கும் நின்று அலந்து அலைஞ்சு அலைஞ்சு வண்டி தீ பிடிச்சிருச்சு அவனுக்கு பெட்ரோல் போட காசு இல்லாமல் கடைசி நாள் தள்ளிட்டு என்ன என்னப்பாட்டேன் இந்த முண்டகிட்ட லோன் கொடுத்து கம்பெனியில் மாதம் கொடுக்குறதே பெட்ரோலுக்கு ஆயிரம் ரூபாய் என் சொந்த காசு மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு போட்டிருக்கேன் இந்த முண்டை வரலன்னு ஏ இன்னைக்கு வாங்கி விட்றான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் நான் போட்டு விட்டு போயிட்டேன் இவன் வீட்டுக்கு வெளியே போய் நின்றவனே அந்த பிள்ளை அந்த செய்யான்ற உங்களை உள்ள படுத்துக்கிட்டு மகளை அனுப்பிவிடுது போய் அம்மாவுக்கு குதுகுதுன்னு வருதுன்னு சொல்லு ரெண்டு நாளாக வயித்தாலை நிற்கலைன்னு சொல்லு லோனுக்காரன் இருக்கேன் வந்து சொன்னச்சு அந்த சின்ன பிள்ளை அங்கிள் அங்கிள் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு நாள் வயித்தாழை அப்படியா நானும் வயித்தாலை மாத்திர தான் போட்டு வந்திருக்கேன் இன்னும் ஏழு நாளாக நாளும் உங்கள் வீட்டுக்கிட்ட பேண்ட்டு போகிறது போக மாட்டேன் அவன் அந்த அந்த அம்மா ஜன்னலை திறந்து இப்படி பார்க்க லோனுக்காரன் செல்ல பார்த்துக்கிட்டே ஆ கண்டாலி வெளியே திரியா நான் போக மாட்டேன் கட்டில் போட்டு படுத்துட்டேன் கொஞ்சம் நேரத்தில் இன்னொரு ஆள் வந்து உலையை கூட்டிகிட்டு இதில் ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா இந்த சித்திரவதை எதுக்கு உங்கள் வீட்டுக்கார் எவ்வளோ தூரத்துக்கு சம்பாரிச்சு வந்து உன் கையில் கொடுக்குறாரோ அதை வச்சு நீ சிக்கனமாக பிழைக்க தெரிஞ்சிங்கன்னா நாலு பேர் பேசாத அளவுக்கு நல்ல குடும்பம்னு பேர் எடுக்கலாம் உலகத்தில் அண்ணே ரெண்டே ரெண்டு மட்டும் மனிதனுக்கு இல்லைன்னா அமைந்தாய சுதந்திரமான மனிதன் அவன் தான் ஆரோக்கியமான மனிதன் என்னென்னா உடம்பில் எந்த வித நோயும் இருக்கக்கூடாது ஒன்று ரெண்டாவது கடை கூடாது இந்த ரெண்டு மட்டும் இல்லைன்னா நீத உண்மையா இல்லையானே உண்மை வாங்கி தொலைச்சியோ ஆம்பளைக்கு ஆம்பளை எந்த விஷயம் சொன்னாலும் யாரா இருந்தாலும் கூப்பிட்டு காமிக்காத புது செல்லுன்னு போய் அவன் இந்த செல்லு போது போட்டாடு லட்சம் ப்ரோ அப்படியா செல்ஃபி எடுங்க ப்ரோ அப்படின்னு வைப்பேன் செல்ஃபி எடுத்தவனே அதே ஆள் பாரு படம் உடையது ப்ரோ செல்லு ஏமாற்றிட்டேன் உடனே செல்லு வாங்கினே லூஸ் பிடிச்சிருவேன் படம் உடையதுன்ட்டு இன்னும் என்ன போய் ஒட்ட வைச்சி அதே மாதிரி பைக்கு வாங்கினாலும் அப்படித்தேன் இந்த பைக்கு ப்ரோ ரெண்டே லட்சரூபா ரெடி காசு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு அப்படியா என்ன கம்பெனி இந்த கம்பெனி தான் ஐயா சித்தப்பா முதலே வாங்கினாருப்பா ஒரு வருஷம் போயிட்டே இருந்தார் திடீர்னு தீ பிடிச்சிடுச்சு இவே அங்கிட்டு ஒரு பொம்பளை வரும் இந்த நீ டயராக இருக்கு போகும்போது வெடிச்சிடாதப்பா அவன் நினைப்பேன் அந்த வண்டியை வீட்டில் ஓடுன்னா மொங்கு வண்டி ஓடிட்டுறேன் என்ன பண்ணிட்டேன் ஆளாளுக்கு வெடிக்க குத்தும் கம்பு அப்படின்ட்டு பொம்பளைகளுக்கு பூரா என்ன போறாமன்னா எந்த பொம்பளைக்கும் ஊருக்குள்ள நல்லா மசுர் இருந்துடக்கூடாது கூடாது நீளமா மசுர் இருந்துச்சுன்னா ரெண்டு பொம்பளை சேர்ந்துடும் அவளுக்கு மசுரை பத்தியா அவங்க சாமி அப்படி வாழ வைக்குது மசுரா சாமி வந்து தண்ணியை ஊத்தி விடுது அதை மசுரை கருக்குறேன் முத மாதிரிலாம் குலாச்சரியில் சண்டை ஓட்டா தண்ணி குடிக்கும்போது சண்டை ஓட்டா மண்ணை வாரி தூத்துனேன் அப்படிலாம் பேசக்கூடாது ரைடு ஓவர் இனிமேலும் அள்ளி தூத்திடுவேன் அள்ளி தூத்திடுவேன் தலையில் ஆளாப்பிளாக்கு கள்ளத்துக்கி போட்டுறேன்னு சொல்லு இது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நடைமுறையில் வரப்பட்டது உண்மை தானே ஒரு சாங்கு பாடுவோமா நீ மைஜெட்டு மாதிரி உட்கார் கருது வண்டி மாதிரி உட்காருங்க